மங்களம் சேர் காஞ்சி நகர். மன்னு காமாட்சி மிசை. துங்கமுள நற்பதிகம் சொல்லவே. திங்கட்புயமருவும் பணியணியும். பரமனுளந்தனின் மகிழும். கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி. சோதியாய் நின்ற உமையே. சுக்கிரவாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள். துன்பத்தை நீக்கிவிடுவாய். சிந்தை தன்னில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள். தூக்கி பாடணும். அத அந்த நான் ஃபர்ஸ்ட் நான்கு வரிகள் கொஞ்சம் இறக்கி பாடணும். அப்புறம் சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். அது வரைக்கும் நல்லா தூக்கி பாடணும். அப்போ பக்தி பாவம் வந்து நல்லா அழகா இருக்கும். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள்.
நம்ம நம்ம ரூம்ல இருக்கோம் இல்லையா, அந்த மெகா போன் எடுத்துன்னு வா, அதுல கரெக்டா இருக்கு.
துயரத்தை மாற்றி விடுவாய்.
மெகா போன் இல்ல
ஜெகமெல்லாம் உன் மாய்கை புகழவென்னலாமோ.
இல்ல.
சிறிய நாள் முடிந்திடாது.
இது புரியுறதா? அதாவது என்னன்னா, முதல் நான்கு வரிகள் வந்து நான் தனியா பாடி காமிக்கிறேன், கவனிங்க. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற, தனியா பாடி காமிக்கிறேன், கவனிங்க. ஓகே, கவனிங்க. முதல் பேராகிராஃப் ஃபுல்லா பாடி காமிக்கிறேன். நீங்க பென்சில்ல கையில வச்சிருந்து, கையில புக் இருந்தா நீங்க மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கவனிங்க. மூன் மூன்றாவது, அதாவது இரண்டு இரண்டு வரிகளாக நான் உங்களுக்கு அதை செட் பண்ணியிருக்கேன். சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே, அது ஒரு வரி. சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய், அது அடுத்த வரி. அது வரைக்கும் கொஞ்சம் இறக்கி இருக்கும். அப்புறம் சிந்தையில் சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றிவிட, கொஞ்சம் தூக்கி நாப்பில பாட வரணும். அப்புறம் ஜெக திருப்பி இறங்கி வந்துரும். ஜெகமெல்லாம் உன்மாய்கே புகழ வெண்ணலாமோ சிறிய நாள் முடிந்திடாது, இது திரும்பி இறங்கி வந்துடும். அதாவது மூன்றாவது வரி தான் தூக்கி நாப்புல பாடணும். அதுல பக்தி பாவம் அழகா தெரியற மாதிரி அமைச்சிருக்கோம். அதனால நீங்களும் அதை கொஞ்சம் அதை பாடும்போது இன்னும் அழகா உங்களுக்கு பாட பாட பழகிக்க பழகிக்க முடியும். அதே மாதிரி அடுத்த சொந்த உன் மைந்தனாய் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதமா இறக்கியிருக்கோம். சிவசிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ அந்தரி துரந்தரி தூக்கி பாட முடியும், பாடணும். ஓகே, இது வந்து நம்ம பூபாலம் ராகத்துல பாடுறோம், எளிமையான ராகம்.
இந்த மாதிரி
இப்ப நம்ம இது பாடுறோம் இல்லையா, நம்ம மார்கழி மாசத்துல ஆஹ் ஆதியும் அந்தமும் பாடுறோம், சரியா?
உங்களுக்கு ஒண்ணு
அந்த மாதிரி அதே ராகம்தான் மார்கழி மாசம் ஆனா நம்ம பாடுறோம் இல்லையா, அந்த ராகங்கள் தான்.
இமேஜ் நல்லா இருக்கு.
ஓகே,
ஒரு டைம் கட் ஆகுது.
இப்ப திருப்பி முதல்ல இருந்து சொல்லித்தரேன். சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய்.
நம்மளுக்கு நெட்டுக்கு மாத்தி பாருங்க ஐயா. நம்மளுக்கு நெட்டு மாத்தி பாருங்க. மாத்தினா ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன?
ஜெகமெல்லாம் உன்மாய்கை புகழ வெண்ணலாமோ சிறிய நாள் முடிந்திடாது. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, சரியா? இன்னும் கொஞ்சம் வாய்ஸை ஓவராலா ரைஸ் பண்ணி இந்த லேடிஸ் வாய்ஸ் நல்ல மேக்சிமம் கேட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, சொந்த உன் மைந்தனா எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா.
சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியுனி. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரக்ஷகியும் நீ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகத் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பினொலியும். முத்து மூக்குத்தியும் ரத்ன பதக்கமும் மோகன மாலையழகும். முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணமும். ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற திருகாது கொப்பினழகும்.
இல்ல இல்ல வால்யூம் வால்யூம் வால்யூம்.
ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும்.
அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. கெதியாவு கதியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்றும் கொடுமையாய் என் மீதில் வறுமையாய் வைத்து நீ குழப்பமாய் இருப்பதேனோ? சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதன சாதகனக்கில்லையோ? மதி போல வெளியுற்ற புகழ்நெடும் கரமுடைய மதகஜன ஈன்ற தாயே. மாயனிடதங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையால் நம்பினேன் அன்பு வைத்தென்னை ஆழ்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. பூமியில் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன்.
பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றிக் கொண்டாடி அறியேன். வாமி என்றுன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினால் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி ஒரு நாளும் அறியேன். சாமி என்றே எண்ணி சதுருடன் கைகூப்பி சரணங்கள் செய்தும் அறியேன். சர்க்குருவின் பாதார விந்தங்களைக் கண்டு சாஷ்டாங்க தண்டனறியேன். ஆமிந்த பூமியில் அடியனை போல் மூடன் ஆட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாய் என்றுன்னை மெத்தவும் நம்பினான் பிரியமாயிருந்தேன் அம்மா. பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாது உன் புருஷனை மறந்தேனம்மா. பக்தனாயிருந்து உன் சித்தமும் இறங்காமல் பாராமுகம் பார்த்திருந்தால் பாலன் யான் எப்படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா.
இத்தனை மோசங்களாகாது ஆகாது இது தர்மம் அல்லவம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ இது நீதி அல்லவம்மா.
எத்தனை ரசிக்க சிந்தனை கல்வியோ இது நீதி அல்லவம்மா.
அத்திமுகநாசையால் இப்புத்திரனை மறந்தாயோ அதை எனக்கருள் புரிகுவாய்.
அத்திமுகனசையாம் புத்திரனை மறந்தாயோ அதை என்ன புரிகுவார்.
அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
அம்மை காமாட்சி உமையே.
அம்மை காமாட்சி உமையே.
மாயவன் தங்கை நீ மரகதவல்லி நீ மணிமந்திரகாரியோ நீயே.
மாயவன் தங்கை மரகதவல்லி மணிமந்திரகாரியே.
இருக்கு. மாயஸ்வரூபிணி மகேஸ்வரியு நீயுமானனி. மாயஸ்வரூபிணி மகேஸ்வரியுமானனி மலையரையன் மகளானி.